வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை mariyathairaman கதைகள், காது கடுக்கனை திருடியவன். இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மணிவண்ணன் என்பவர் ஒரு வியாபாரி. தொழிலில் நல்ல லாபம் வந்தபடியால் வைர கடுக்கன்கள் செய்து இரண்டு காதுகளிலும் போட்டுக்கொண்டார். ஒரு நாள் வியாபார நிமித்தமாக அவர் வெளியூர் செல்ல வேண்டி நேரிட்டது. இரவு வெகு நேரமாகிவிட்டதால் அங்குள்ள சத்திரத்தின் திண்ணையில் படுத்துக்கொண்டார். அவ்வாறு படுக்கும்போது அவர் ஒரு கிழித்தவாறு படுத்திருந்தார். அவருடைய இடது காது தரையிலும் வலது காது மேற்புறமாகவும் இருந்தது. மணிவண்ணனுக்கு எதிரே ஒரு வழிபோக்கன் படுத்திருந்தான். அவன் மணிவண்ணனின் வலது காதில் மின்னும் வைரக் கடுக்கனை பார்த்து விட்டான். அவன் மிகவும் பொல்லாதவன். மணிவண்ணன் நன்றாக தூங்கியதும் அவருக்கு எதிரே படுத்துக் கொண்டிருந்தவன் மெல்ல எழுந்தான். சுற்றும் முற்றும் பார்த்தான். எல்லோரும் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்ததை கண்டதும் மெதுவாக மணிவண்ணனின் வலது காதில் இருந்த கடுக்கனை கழற்றி தனது இடது காதில் போட்டுக்கொண்டு முன் போலவே அவர் எதிரில் படுத்துக் கொண்டான். காலையில் விழித்து எழுந்த மணிவண்ணன் தனது வலது காதில் கடுக்கன் இல்லாததை கண்டார். எதிரே படுத்திருந்தவனது இடது காதில் தன்னுடைய வைர கடுக்கன் இருந்ததை கண்டார். திருட்டு பயலை, என்னுடைய கடுக்கனை திருடிக்கொண்டு என் எதிரிலேயே படுத்திருக்கிறாயா என்றார் மணிவண்ணன். திருடனோ, யாரை பார்த்து திருடன் என்கிறாய்? நீதான் என் காதில் இருந்த ஒரு கடுக்கனை திருடி உன் காதில் போட்டுக் கொண்டிருக்கிறாய். நீதான் திருடன். வா, மரியாதை ராமனிடம் செல்வோம் என்று கூறியவாறு மணிவண்ணனை அழைத்து கொண்டு மரியாதை ராமனிடம் சென்றான். மணிவண்ணனுக்கோ தன் காது கடுக்கனில் ஒன்று போனதுமில்லாமல் தன்னையே திருடனாக்கி விட்டானே என்று வருத்தம் ஏற்பட்டது. இவர்களுடைய வழக்கை கேட்ட மரியாதை ராமன், நீங்கள் இந்த மாதிரி ஒருவரை ஒருவர் திருடன் என்று கூறுவதிலிருந்து ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் இருவரும் சத்திரத்தில் எவ்வாறு படுத்தீர்களோ அதை போல இங்கு படுத்து காட்டுங்கள் என்றான். இருவரும் எதிரும் புதிருமாக ஒரு கழித்து படுத்திருந்தனர். அப்பொழுது மணிவண்ணன் இடது காது தரையில் இருந்தது. திருடனது இடது காது மேலே இருந்தது. அந்த காதில் கடுக்கன் இருந்ததையும் மேல்புறமாக இருந்த மணிவண்ணனின் வலது காது காலியாக இருந்ததையும் மரியாதை ராமன் கண்டான். மணிவண்ணனின் மேல்புறமாக உள்ள வலது காது காலியாக இருந்தது. திருடுவதானால் அந்த காதில் இருந்துதான் ஒருவன் திருடியிருக்க வேண்டும். எதிரே படுத்திருந்தவனது காலியான இடது காது தரையில் படிந்துள்ளது. இதிலிருந்து ஒருவரும் கடுக்கனை திருடியிருக்க முடியாது. எனவே மணிவண்ணனின் கடுக்கனை திருடியவன் இவனே என்று திருடனை பார்த்து கூறிய மரியாதை ராமன் அவனிடமிருந்து கடுக்கனை வாங்கி மணிவண்ணனுக்கு கொடுத்து திருடனுக்கு ஆறு மாத சிறை தண்டனையும் கொடுத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.